ஐரோப்பிய நாடான இத்தாலிக்கு இலங்கையர் உட்பட பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் வேலைவாய்ப்புக்காக செல்கின்றனர். பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பு வழங்குவதாக பல முகவர்கள் தமிழர்கள் உட்பட்ட பலரை அழைத்துச் செல்கின்றனர். இந்நிலையில் இத்தாலியில் வேலைவாய்ப்புக்காக அழைத்துச் செல்லப்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் அடிமைகளாக வைக்கப்பட்டிருந்தமை குறித்து அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இத்தாலியின் வடபகுதியில் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் அடிமைகளைப் போன்று வேலை செய்ய நிர்பந்திக்கப்பட்ட இந்திய பண்ணை தொழிலாளர்கள் 33 பேர் மீட்கப்பட்டனர். இரு இந்திய முகவர்கள் இவர்களை ஏமாற்றி இத்தாலிக்கு அழைத்துச் சென்றதாக தெரிய வருகிறது. பெருந்தொகை பணத்தை பெற்றுக்கொண்ட முகவர்கள் நிரந்தர தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதாக உறுதியளித்துள்ளனர். ஒவ்வொரு தொழிலாளியிடமும் 17,000 யூரோ பெற்ற நிலையில் இலவச விசா மூலம் இத்தாலிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அங்கு மேலும் 12,000 ரூபாய் வழங்கினால் நிரந்தரமாக வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக முகவர்களால் அறிவுறுத்தப்பட்டுள்ளமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த தொழிலாளர்கள் நாளொன்றுக்கு 10 மணித்தியாலங்கள் என்ற அடிப்படையில் 7 நாட்களும் வேலை செய்ய நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர். மணித்தியாலம் ஒன்றுக்கு 4 யூரோ மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. இத்தாலிய நாட்டில் உள்ள வெரோனா மாகாணத்தில் உள்ள விவசாய நிலங்களில் முதலாளிகளால் அவர்கள் கொத்தடிமைகளாக நடத்தப்பட்டுள்ளனர். கடந்த ஜூன் மாதம் அந்த பகுதியில் உள்ள ஸ்ட்ராபெரி பழத்தோட்டம் ஒன்றில் வேலை பார்த்து வந்த இந்தியாவைச் சேர்ந்த 31 வயதான சத்தன் சிங் என்பவரின் கை பணியின் போது இயந்திரத்தில் சிக்கி துண்டானது. குறித்த இளைஞனுக்கு உரிய சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யாமல் அவரை அப்படியே வீதியோரத்தில் இரத்த வெள்ளத்தில் முதலாளிகள் விட்டுச் சென்றமையால் அவர் உயிரிழந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர் உயிரிழந்த நிலையில் இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இத்தாலிய பண்ணைகளில் இந்திய புலம்பெயர் தொழிலாளர்கள் கொத்தடிமைகளாக நடத்தப்படுவதும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இதனையடுத்து இத்தாலிய அதிகாரிகளால் அடிமைகளாக பயன்படுத்தப்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் குடியிருப்பு கிடைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.